வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, எந்த அட்டை உங்களை அழைக்கிறது அப்படிங்கிறத. இங்கே குரூப் 1 2 இருக்கிறாங்க. அந்த அட்டையில் தான் உங்களுக்கு செய்தி இருக்கிறது. டைமிங்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் வச்சுட்டு பாருங்கள். இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள், எந்த அட்டை உங்களை அழைக்கிறது? நீங்க இந்த இன்ட்ரோடக்ஷன் டைமிங்ல போனீங்கன்னா அங்க 2 அட்டைகள் இருக்கும். அந்த ஏதோ ஒரு அட்டை தான் உங்களை இந்த குரூப் ஒன்றுக்கு இங்க கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க 2 சிக்னிஃபிகேட்டர் செய்திகள் இருக்கிறாங்க. நம்ம என்ன செய்திகள் எடுக்க போறோம் குரூப் 1? தயவு செய்து ஞாபகத்துல வச்சுக்கோங்க, யாரையும் குறிப்பிட்டுலாம் நம்ம இங்க யாரையும் சொல்லலை. This is a general reading. இது ஒரு பொதுவான வாசிப்பு. தனிப்பட்ட வாசிப்பை பத்தி பல பேர் கேட்குறீங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கு, கிளிக் பண்ணி பாருங்க குரூப் 1. சரி, இங்க 2 சிக்னிஃபிகேட்டர் செய்திகள் இருக்கிறாங்க இல்லையா? அந்த முதல் செய்தி என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். உங்களுக்கு வந்திருக்கிறது பேஷ்ஃபுல்னஸ். பேஷ்ஃபுல்னஸ் அப்படின்னா வெக்கப்படுறது, எக்ஸ்ட்ரீம் ஷைனஸ். ஐயோ எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு, எனக்கு ரொம்ப தயக்கமா இருக்கு, எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு, எல்லாரும் முன்னுக்கும் நான் நின்று பேசணுமா, அந்த பொண்ணுகிட்ட பேச எனக்கு கூச்சப்படுறேன், நான் அந்த பையன்கிட்ட பேச நான் வெக்கப்படுறேன், எனக்கு ஏதோ ஒரு தயக்கமா இருக்கு, சொந்தக்காரங்க முன்னுக்கெல்லாம் நான் நின்று பேசணுமா, ஏதோ ஒரு தயக்கம், ஏதோ ஒரு கூச்ச சுபாவம். அதே தான், ஆனா எக்ஸ்ட்ரீமா இருக்கு. நல்ல எப்படி சொல்றது தெரியுங்களா, நல்ல ஒழுக்கமா இருக்கீங்க, இதுல என்ன உங்களுக்கு வெக்கம், நல்லா பேசுறீங்க, நல்லா திறமையா இருக்கீங்க, நல்லா போய் பேசுங்க, இதுல என்ன கூச்சம்? அந்த மாதிரி ஏதோ ஒரு கூச்சம், ஒரு தயக்கம், ஒரு வெக்கம், எனக்கே ரொம்ப அவமானமா இருக்கு, நான் அப்புறம் பேசுறேன், அந்த மாதிரி தான் சொல்றாங்க. இரண்டாவது செய்தியும் பார்த்துடலாம் குரூப் 1. Wow, victory. Victory அப்படின்னா என்ன குரூப் 1? வெற்றி. அப்ப ஏதோ ஒரு வெற்றி செய்தி கிடைக்குது, அதுல உங்களுக்கு கூச்சப்படலாம், அல்லது வெற்றி எனக்கு கிடைக்குமா, இது கிடைக்கலன்னா எனக்கு எவ்வளவு பெரிய ஒரு அவமானம், என்னால மத்தவங்க கிட்ட போய் பேச முடியாது, நான் என்னோட மூஞ்சி காட்ட முடியாது, எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கும், ரொம்ப தயக்கமா இருக்கும். ஸோ ஏதோ ஒரு நல்ல செய்தியை தாங்க கொடுத்துருக்குறாங்க குரூப் 1. சரி, பார்க்கலாம். குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்கள், நீங்க தேர்ந்தெடுத்த உங்களை அழைத்த இந்த குரூப் 1க்கு என்ன செய்தி சொல்றாங்க? அதோடு பேஷ்ஃபுல்னஸ் அண்ட் விக்டரி அப்படிங்கிற செய்தியை கொடுத்துருக்குறாங்க. ஸோ குரூப் 1 என்ன செய்தி, உங்களுக்கு என்ன செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க 2 செய்திகள் வந்திருக்கிறாங்க. நம்ம தேவைப்பட்டதுன்னா நம்ம இன்னும் செய்திகளை எடுப்போம் குரூப் 1. சரி, முதல் செய்தி உங்களுக்கு வந்திருக்கிறது தி எம்பரர். இரண்டாவது செய்தி வந்திருக்கிறது the three of wands. Okay, உங்களுக்கு வந்திருக்கிற இங்க உள்ள செய்திகளை இவர்களெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு வேலை இடத்துல ஏதோ நல்ல அங்கீகாரங்கள், பாராட்டுகள் கூட கிடைக்கலாம். சில பேருக்கு பதவி உயர்வுகள் ஏதேனும் கிடைக்கலாம், அல்லது நீங்கள் போட்ட ஏதோ ஒரு திட்டம் இப்பொழுது வெற்றி அடைய போகிறது. நீங்க போட்ட ஏதோ, நீங்க எடுத்த முடிவுகளோ அல்லது நீங்க போட்ட திட்டங்கள் ஏதோ நல்ல ஒரு பிளான் பண்ணிருக்கீங்க, நல்ல மனசுக்குள்ள ஒரு ஐடியாஸ் வச்சிருக்கீங்க, அதை வந்து நீங்க யாருக்கிட்டையுமே வெளிப்படுத்தாம மெதுவா நீங்க அதை வெளிப்படுத்திருக்கிறீங்க. அது உங்களுக்கு ஒரு வெற்றி செய்தியை கொடுக்க போகுது. குறிப்பிட்டவர்கள் பயணங்கள் நடக்க போகுது. இந்த பயணம் முதல் கொண்டும் உங்களுக்கு வெற்றியை தரும். ஏன்னா 3 ஆஃப் வாண்ட்ஸ் அப்படிங்கிறது மெதுவா போற மாதிரி தான் இருக்கும். ஒண்ணு பெருசா சீக்கிரத்துல நான் என்னுடைய அவசரத்துக்கு இதெல்லாம் அமைய மாட்டேங்குதே, ஆனா இது உண்மையிலேயே வெற்றியை தான் நோக்கி போகுதா, இது உண்மையிலேயே முன்னேற்றத்தை தான் நோக்கி போகிறதா, இல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி போகிறதா அப்படிங்கிற கேள்விகளும் சந்தேகங்களும் உங்களுக்கு இருந்ததுன்னா குரூப் 1 கவலைப்படாதீங்க. ஏனென்றால் அது வெற்றி, முன்னேற்றம், வளர்ச்சியை தான் நோக்கி போகிறது. குறிப்பிட்டவர்கள் ஏதோ ஒரு பயணம் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. இந்த பயணம் கூட உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் குறிப்பிட்டவர்கள் உங்களுடைய மேல் அதிகாரிகள், நீங்க வேலை செய்யற இடத்துல மேல் அதிகாரிகள் கூட உங்களை கூப்பிட்டு இந்த பயணத்துக்கு நீ தான் தகுதியானவன், இந்த பயணத்துக்கு நீ தான் தகுதியானவள் அப்படின்னு சொல்லி இந்த பயணத்தை உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த ப்ரொஜெக்டை நீ நல்லபடியா செஞ்சு எடுத்துக்கிட்டு வாம்பாங்க. ஆனா அது உங்களுக்கு வெற்றி அடையுமான்னு கேட்டா அதுவும் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கு. அதனால இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கு. எம்பரர்ல மறைமுகமான ஒரு செய்தியை சொல்றாங்க குரூப் 1. உங்களுக்கு தெரியாம ஒரு எதிரி கூட உங்களுக்கு இருக்கலாம், போட்டியாளர்கள் கூட உங்களை சுத்தி இருக்கலாம். கவனமாக இருங்க. அவர்கள் வந்து உங்களை எப்போ அவமானப்படுத்தலாம், உங்களை அசிங்கப்படுத்தலாம், உங்களை எப்போ ஒதுக்கலாம் அப்படிங்கிறதுல கூட அவர்கள் ரொம்ப ஆர்வமா இருப்பதாகவும் இங்க காட்டப்படுகிறது. அதனால நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளோ, திட்டங்களோ, பயணங்கள், முன்னேற்றங்கள் என்னவாக இருந்தாலும் யார்கிட்டயும் பெருசா பகிர்ந்துக்கவோ சொல்லிக்கவோ வேண்டாம். அமைதியாக முன்னேறி செல்லுங்கள். வெற்றிகள், முன்னேற்றங்கள், அங்கீகாரங்கள், வளர்ச்சிகள் நிச்சயம் குரூப் 1. நம்ம என்ன செய்திகளை எடுக்க போறோம்? சரி, குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்கள் வெற்றி செய்தியே உங்களுக்கு வந்துருச்சு. எதிரிகள் இருந்தாலும் கூட வெற்றியா தான் நீங்கள் வெற்றி நடை போடக்கூடியவர்களாகத்தான் இருப்பீங்க. எதிரிகள் இருந்தாலும் அவர்களெல்லாம் எப்படி சொல்றது, உடைச்சி தள்ளிட்டு வெக்கமாவது கூச்சமாவது எனக்கு வெற்றி தான் நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற சொல்லிட்டு நீங்கள் முன்னேறி செல்வீர்கள். நல்ல ஒரு பயணம் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறது குரூப் 1. நம்ம இன்னும் அதே தான் 2 ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. நல்லா அழகாக சமாளிப்பீங்க. நான் இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, எதிரிகள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் சரி, கிடைக்கக்கூடிய அங்கீகாரங்களோ வெற்றி செய்திகளோ, இது ரொம்ப அழகா இதை சமாளிப்பீங்க. You will know how to juggle. எப்படி கோமாளிகள் வந்து அந்த பந்தை வந்து ஜகல் பண்ணுவாங்க பாத்தீங்களா, ஒன்று விட்டு ஒன்று, ஒன்று விட்டு, அந்த மாதிரி நல்லா சமப்படுத்தி அழகாக ஜகல் பண்ணுவீங்க. எந்த கவலையும் வேண்டாம் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆனா சமாளிக்கும் பொழுது அந்த பந்து ஒண்ணு, நம்ம வந்து 2 பந்தை வச்சு ஜகல் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பந்து கீழே விழுந்துட்டுன்னா நமக்கு அது அவமானம் தானே, நமக்கு அது அசிங்கம் தானே, நிறைய பேர் முன்னுக்கு. அதுதான் அந்த மாதிரி அசிங்கப்படாமல் இருப்பது உங்க கையில இருக்கு, அவமானப்படாமல் இருப்பதற்கு உங்க கையில இருக்கு. அதனால யாருக்கிட்டையும் எதையும் பகிர்ந்துக்காதீங்க, எதையும் பெருசா காட்டிக்காதீங்க, எதையும் பெருசா சொல்லிக்காதீங்க.
உங்களுடைய சிரமங்கள், உங்களுக்கு கிடைத்த அங்கீகாரங்கள், உங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகள், உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள் என்னவோ நீங்க சமாளிக்கிறதெல்லாம் பெருசா வெளியே காட்டிக்காதீங்க. ஏன்னா பின்னாடி கண்டிப்பாக வெற்றி அடைவீர்கள் குரூப் 1. கடைசியாக நமக்கு என்ன இங்க அறிவுரை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 1 உங்களுக்கு என்ன செய்தி, என்ன அறிவுரைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க. அதே தான் 5 of Swords. கடவுளே, குரூப் 1 அதே தான், கண்டிப்பாக வெற்றி நிச்சயம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா எம்பரர் அப்படிங்கிறத அவனை தோக்கடிக்கிறது எவனாலையும் முடியாது அப்படிங்கிறத தான் இங்க சொல்லுது. ஆனா 5 of Swords அப்படிங்கிறது சண்டை சச்சரவுகள், சண்டை போடுறது, உன்னை நான் தோக்கடிக்கிறேனா இல்லையான்னு பாரு, உன்னை நான் அவமானப்படுத்துறேனா இல்லையான்னு பாரு, அந்த மாதிரி தான் இங்கேயும் டபுள் கன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கிறாங்க. குரூப் 1 கவனமாக இருந்துக்குங்க, யார்கிட்டையும் எதையும் சொல்லாதீங்க. ஏன்னா பேஷ்ஃபுல்னஸ் அப்படிங்கிறது வெக்கம் மட்டும் இல்லைங்க, அவமானம், எம்பாரஸ்மெண்ட் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஸோ யாரோ ஒரு எதிரி, நான் சொல்லிட்டு இருந்த மறைமுகமான எதிரிகள் இருக்கிறாங்க, அவர்கள் உங்களை அவமானப்படுத்துறதோ, உங்ககிட்ட எதையும் சொல்லிக்காம உங்களை விட்டுட்டு போறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறது. அதனால செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயங்கள் இருந்தாலும் அது வெற்றியை கண்டிப்பாக தான் நீங்க நோக்கி முன்னேறி செல்கிறீர்கள். யாருக்கிட்டையும் பெருசா எதையும் பகிர்ந்துக்க, காட்டிக்கவோ சொல்லிக்கவோ, பெருமை எப்படி சொல்றது, உங்களோட பெருமையை மற்றவர்களிடம் பகிர்ந்துக்கவும் வேண்டாம். கவனம். குரூப் 1 வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. Group 2 தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களை குரூப் 2 தான் அழைச்சிருக்கு. என்ன அந்த செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 2 யாரையும் குறிப்பிட்டுலாம் நம்ம இங்க சொல்லலை, யாரு பேரெல்லாம் இங்க கிடையாது. இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு. This is a general reading. நிறைய பேர் தனிப்பட்ட வாசிப்பை பத்தி கேட்குறீங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டீட்டெயில்ஸ் இருக்க, கிளிக் பண்ணி பாருங்க. இங்க 2 சிக்னிஃபிகேட் மெசேஜஸ் இருக்கிறாங்க. நம்ம என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 2 முதல் செய்தி உங்களுக்கு பியூரிஃபிகேஷன். பியூரிஃபிகேஷன் சொல்லும் பொழுது இங்க வந்து ஒரு வெள்ளை பூ பார்க்குறோம். எஸ், ஒயிட்னாலே பியூரிஃபிகேஷன், நிம்மதி, அமைதி, சாந்தம், சுத்தம், பியூரிஃபிகேஷன், தூய்மை அப்படிங்கிறது. உங்க இடத்த சுத்தம் பண்றீங்க, இடம் மாற்றம் நடக்குது, வீடு மாற்றம், தண்ணியும் சுத்தப்படுத்துறீங்க. நான் 2026 ஒரு புதிய நபரா போக போறேன், என்னுடைய வேலையை நான் மாத்த போறேன், நான் மேலும் எடுத்து படிக்க போறேன், ஏதோ சில மாற்றம். ஏன்னா அந்த மீன் கூட பார்த்தீங்கன்னா அப்படியே திரும்புது. So there is a turn. ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு நகர இருக்கிறது, சில மாற்றம் ஒன்று அமைய இருக்கிறது. குரூப் 2 இவங்களும் என்ன சொல்றாங்க பார்க்கணும். Wow, together. இந்த பியூரிஃபிகேஷன் நடந்த பிறகு நீங்க நிறைய நபர்களை சந்திக்கலாம். புதிய நபர்கள், நல்ல குடும்பம், ஒற்றுமை, நல்லிணக்கம், சந்தோஷம், குதூகலம், அந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல செய்தி தான். டுகெதர்னஸ். வாழ்த்துக்கள் குரூப் 2. சரி, பார்க்கலாம் டெரோ என்ன செய்தி சொல்றாங்க. குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு டுகெதர் அண்ட் பியூரிஃபிகேஷன் நடக்குது. சில பேர் வந்து ஆன்மீகத்துல ரொம்ப நாட்டம் காட்ட போறீங்க, ரொம்ப ஆர்வம் காட்ட போறீங்க. தியானம், யோகா, உடற்பயிற்சி, ஜப தியானம், ஜபம் செய்யறது, பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து மந்திரங்கள் படிக்கிறது, சாஸ்திர வேதங்கள் படிக்கிறது, இதெல்லாம் பண்ண போறீங்க போல இருக்கு. சரி, பார்க்கலாம் குரூப் 2 உங்களுக்கு என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத. வந்திருக்கிறாங்க 2 செய்திகள். அந்த முதல் செய்தி வந்து சூரியன். அடேங்கப்பா, group 2 congratulations group 2. Wow, 9 of Pentacles. Group 2 எனக்கு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. குரூப் 2 ரொம்ப நல்லா இருக்கு. செய்திகள் அனைத்தும் ரொம்ப நல்லா இருக்கு. முதல் செய்தியே வெள்ளை பூ பார்த்தோம். அதோடு சூரியன், பியூரிஃபிகேஷன், நேர்மறை, பாசிட்டிவ், ஒற்றுமை, நல்லிணக்கம், குறிப்பிட்டவர்களுக்கு புதிய நபர்களை சந்திக்கிறது, குறிப்பிட்டவர்களுக்கு ஏதோ ஒரு வேலை இடத்துல ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அங்கீகாரங்கள், அங்க நீங்க வந்து புதிய காலீக்ஸை சந்திக்கிறது, புதிய இடம் மாற்றங்கள் நடக்க இருக்கிறது. குறிப்பிட்டவர்கள் நீண்ட நாள் உழைத்ததற்கு நல்ல ஊதியம், நல்ல ஒரு வருமானம் கிடைக்க இருக்கிறது. அந்த ஊதியம் வருமானத்தை வைத்து நீங்கள் புதிய சில விஷயங்கள் தொடங்க இருக்கிறீங்க. உங்களோட ஆசையை வந்து அதேதான், உங்களோட ஆசை ஒன்று நிறைவேற்ற இருக்கிறீங்க. அதோடு குறிப்பிட்டவர்கள் ஏதேனும் ரொம்ப நாளா உங்களுக்கு வந்து சொத்து பிரச்சனை, வீடு பிரச்சனை, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வர வேண்டிய பணம் கூட தடைப்பட்டு இருந்ததுன்னா purification, there is a turn. அப்ப நகராத விஷயங்கள் நகர்ந்து கைக்கு வர இருக்கிறது அப்படிங்கிறத சொல்றாங்க குரூப் 2. ரொம்ப நல்ல செய்தியாக இருக்கு. நான் என்ன சொல்றது, அதோட 9 of Pentacles 2 of together அப்படின்னு பார்க்கும் பொழுதும் குடும்பத்தோடு இணைந்து வெளியே போறது, குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள், அவர்களுடைய ஆசைகளை பூர்த்தி பண்றது, அவர்களுக்கு தேவையான விஷயங்களை வாங்கி கொடுக்கறது, இதுவே மிகப்பெரிய ஒரு நல்லிணக்கத்தையும் சந்தோஷத்தையும் ஒற்றுமையையும் உங்களுக்கு தருகிறது குரூப் 2. வாழ்த்துக்கள் உங்களுக்கு, ரொம்ப நல்ல செய்தி தான் குரூப் 2. என்ன வேற செய்திகள் குரூப் 2க்கு தராங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏதேனும் எச்சரிக்கை, அறிவுரைகள் ஏதேனும் இருக்கிறதா அப்படின்னு கேட்டிருக்கோம். பார்க்கலாம் என்ன செய்தி சொல்றாங்க குரூப் 2. 7 of Cups. அதே தான், இது வரைக்கும் உங்களுக்கு ஏதேனும் குழப்பங்கள் இருந்திருக்கலாம். ஐயோ, நான் இந்த மாதிரி மாறணுமா, மாத்திக்கணுமா, மாற முடியுமா, என்னால முடியுமா, எனக்கு என்ன செய்யறது, அடுத்து என்ன பண்றது, வர வேண்டியது வருமா, கிடைக்க வேண்டியது கிடைக்காதா, இந்த மாதிரியான குழப்பங்கள், சந்தேகங்கள், இல்லாத ஒன்று கற்பனை பண்ணிக்கிறதும் இருக்கிறதும் பத்தலைன்னு சொல்லி மொனவி தள்ளுறதும், இப்பொழுது அதுக்கெல்லாம் ஒரு விடுவு காலமே தான் இந்த சூரியனை வந்திருக்கிறாங்க. Purification, there is something is taking a turn. அப்ப ஏதோ ஒன்று திரும்ப எப்படி சொல்றது, ஏதோ ஒரு சுத்தப்படுத்தி something there's a turn. But அந்த டேர்ன் வந்து பியூரிஃபை, ரொம்ப வந்து தூய்மை அடைகிறது, சுத்தப்படுத்துகிறது, ஆரம்பிக்கிறது. அதே தான். பட் இது இந்த முறை வந்து அது ஒற்றுமை தருது, கைகூடி வருகிறது அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ என்ன குழப்பங்கள் இருந்தாலும் அதிலிருந்து விடுவு காலம் பிறக்கிறது. என்ன குழப்பமான முடிவுகள் எடுக்க முடியாத சூழ்நிலைகள் இருந்தாலும் சூரியனை உங்களுக்கு நேர்மறையாகவே தருகிறது. அப்ப நீங்க இனிமேலே எடுக்கக்கூடிய முடிவுகள், சில பேருக்கு 1க்கு 2 ஏதேனும் வாய்ப்புகள் வந்திருக்கலாம். என்ன எடுக்கிறதுன்னு கூட தெரியாம இருப்பீங்க. பட் அந்த முடிவுகள் நல்ல வெற்றியையும் முன்னேற்றத்தையும் தருகிறது. அதுல கூட ஒரு சில பேருக்கு நல்ல வரவு, நல்ல சம்பளம், நல்ல முன்னேற்றத்தையும் உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு நேரமாகவும் இது அமைகிறது குரூப் 2. கடைசியாக குரூப் 2க்கு என்ன அறிவுரைகள் ஏதேனும் சொல்றாங்களா, அல்லது எச்சரிக்கை, அல்லது ஏதேனும் ஆசீர்வாதமும் இருக்கிறதா அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். வாவ், குரூப் 2, நீங்க இப்ப நல்ல எனர்ஜியில இருக்கீங்க போல இருக்கு. நீங்க நல்ல எனர்ஜியில தான் இருக்கணும் அப்படிங்கிறத தான் அது சொல்லுது. You better be in a good energy or you are already in a good energy. The star அப்படிங்கிறது தான் அந்த 7 of Cups. குழப்பங்கள், சந்தேகங்கள், ஐயோ அம்மா என்னாச்சு எப்போ, அந்த மாதிரியான ஏதோ மனதளவில் ஏதேனும் குழப்பங்கள், சந்தேகங்கள், பாதிப்புகள் இருந்ததுன்னா you are actually purifying, you are actually healing. அதை தான் முதல் செய்தியை மன்னிக்கணும், பியூரிஃபிகேஷன், தூய்மை அடையிறீங்க, ஹீல் பண்றீங்க. அதோடு 2 ஆசை, முதல் செய்திய ஆசை ஒன்று நிறைவேறுகிறது, இரண்டாவதும் ஒரு ஆசை நிறைவேறுகிறது. வாழ்த்துக்கள் குரூப் 2. எனக்கு மேலே என்ன சொல்றதுன்னு தெரியல. சூரியனும் நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கிறாங்க. அப்பொழுது இந்த ஆசை நிறைவேற இருக்கிறது. இது நேர்மறையாக கொண்டு போக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் த ஸ்டார் அப்படின்னு சொல்லும் பொழுது குறிப்பிட்டவர்கள் பிரிந்த உறவு ஏதோ ஒன்று மறுபடியும் வந்து உங்களிடம் மன்னிப்பு கேட்க இருக்கிறது. ஏன்னா டுகெதர் அண்ட் the star, உங்களுடைய மனதை அதுதான் கஷ்டப்படுத்தினவங்க, துன்பம் கொடுத்தவங்க யாரேனும் ஒருத்தவர்கள் இருந்தாங்க. ஆமாங்க இப்படி ஒருத்தர் இருந்தாரு, ஆமாங்க இப்படி ஒரு பொண்ணு இருந்தது, என் மனசை ரொம்ப காயப்படுத்திருச்சு. அந்த பொண்ணு மறுபடியும் வந்து, அல்லது அந்த பையனோ அல்லது அந்த ஒரு உறவு உங்களிடம் வந்து மறுபடியும் மன்னிப்பு கேட்டு நல்லிணக்கத்தையும் ஒற்றுமையையும் இது உண்டாக்கும். இது எல்லாருக்கும் அந்த செய்தி சொல்லப்படலை, குறிப்பிட்டவர்களுக்கு மட்டுமே அந்த செய்தி. ஸோ குரூப் 2 ரொம்ப அருமையான தூய்மையான ஒரு செய்தியையும் நல்லிணக்கம் உள்ளான ஒரு செய்தியும் நேர்மறை வெற்றியையும் உள்ளான செய்தியையும் உங்களுக்கு கொடுத்திருக்கு. வாழ்த்துக்கள் குரூப் 2. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.